கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளில் நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை சங்கீதம் 119:72 வசனம் இப்படி சொல்லுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீர் விளம்பின அந்த வேதம்தான் எனக்கு நலமாக இருக்கிறது, அது நன்மையாக இருக்கிறது. அதை காட்டிலும் அதுக்கு மேலே உள்ள வார்த்தை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். நீங்கள் விளம்பின அந்த வேதம் தான் எனக்கு நலமாக இருக்கிறது. எதை காட்டிலும் அப்படின்னா அநேகம் ஆயிரம் பொன்னையும் பார்க்கிலும் வெள்ளியை பார்க்கிலும் நீங்கள் விளம்பின அந்த வேதம் தான் எனக்கு நலமாக இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் பொண்ணு வெள்ளி பணம் காசு இப்படிப்பட்ட வசதியான காரியம் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற காரியம்தான் இருந்தால் மாத்திரம்தான் நம்ம உலகத்தில் வாழ முடியும்னு சொல்லி ஒருவேளை நம்ம நினைக்கலாம். ஆனால் அது ஒரு நாள் அழிந்து விடும். அது ஒரு நாள் அது ஒன்றுமில்லாமல் போயிடும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரு இந்த வேதத்தை நேசிக்கிறாங்களோ, யார் இந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தையை இரவும் பகலும் தியானிக்கிறாங்களோ, யார் இந்த வேதத்தை நம்புகிறாங்களோ, யார் இந்த வேதத்தில் ஜீவன் இருக்குது, இந்த வேதம் வந்து என்னை காப்பாற்றும், இந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தை என்னை உயிரோடு காக்கும் என்று சொல்லி யார் நம்புகிறாங்களோ, விசுவாசிக்கிறாங்களோ, இரவும் பகலும் இதை தியானிக்கிறாங்களோ அவங்க தான் பாக்கியவான். அப்படிப்பட்ட பாக்கியவான் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த வேதத்தை தியானிக்கிற, அந்த வேதத்தை நம்புகிற அந்த பாக்கியவானுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் நீர் கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பொண்ணும் வெள்ளியும் காசு பணம் இதெல்லாம் இருந்து நம்மளை பாக்கியவானாய் மாற்ற முடியாது. இந்த பொண்ணு வெள்ளி காசு பணம் இதெல்லாம் நம்மளோட பாவத்திலிருந்து நம்மளை தூக்கி எடுக்க முடியாது. நம்ம உயிரோடு இருக்க நம்மளை உயிரோடு காக்க முடியாது. எத்தனையோ வசதியானவங்க காசு பணம் எல்லாம் வைத்தோம், பலவீனத்தின் நிமித்தமாய் மரண படுக்கையில் அந்த காசு பணம் காப்பாற்றலை. அந்த காசு பணத்தின் நிமித்தமாய் பார்த்து கொண்டிருக்கிற மருத்துவர்களால் காப்பாற்ற முடியலை.
ஆனால் வேதத்தில் பார்க்கிறோம், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வேதம் காப்பாற்றும். ஏன் அப்படின்னா வேதத்தில் பார்க்கிறோம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். காசு பணம் பொண்ணு வெள்ளி கொடுக்க முடியாத விடுதலை சத்திய வேதமாகிய வார்த்தையாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம், நீர் விளம்பின எனக்கு இந்த வேதமே எனக்கு நலமாய் இருக்கிறது என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி சொன்னதுனால தாவீதினுடைய வாழ்க்கை கர்த்தர் அபிஷேகித்தார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணினது நிமித்தமாய் அவன் உலக வாழ்க்கையில போனாலும் பாவத்தை நோக்கி போனாலும் கர்த்தர் அவனை இந்த பாவத்திலிருந்து மீட்டெடுத்து அதை அவனுக்கு உணரும்படியாய் செய்து தாவீதோடு கூட கர்த்தர் இருந்து அவனை ராஜாவாய் மாற்றினார். என் அன்பு சகோதரனே சகோதரியா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு வேளை உங்களோட வாழ்க்கையிலையும் இது வரைக்கும் காசு பணம் பொண்ணு வெள்ளி இதுதான் நலமாக இருக்கும், இதுதான் என்னோட வாழ்க்கையில் நல்லதாக காமிக்கும், என் வாழ்க்கையில் அது நல்லதாக இருக்கும்னு நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தி பேசுகிற காரியம் அதை காட்டிலும் அழியாத நித்திய நித்தியமாக இருக்கிற நிரந்தரமாக இருக்கிற ஜீவனை கொடுக்கிற இந்த வேதமே உனக்கு நலமாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு அந்த வேதத்தை யார் நம்புறீங்களோ, இன்னைக்கு இந்த வேதத்தில் உள்ள வார்த்தையை யார் விசுவாசிக்கிறீங்களோ, கர்த்தர் நிச்சயமாகவே சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன வார்த்தை நிமித்தமாய் இந்த சத்தியத்தை நம்பும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென்.